எல்லாமே வந்து இப்ப பொதுக்குழுனா என்னடா முதல்ல அது சொல்லுங்கடா. முதல்ல எனக்கு பொதுக்குழுனா கட்சியோட செயல் திட்டங்களை பத்தி பேசணும். நீங்க பொதுக்குழு கூட்டிட்டு எனக்கு கேட்டா பொதுமக்கள் கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க உட்காந்து நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க கட்டுமானம் இந்த கட்டமைப்பு இல்லைன்றாங்க, கட்டமைப்பு இல்லை, எங்க கட்சி தான் கட்டமைப்பு இருக்கு, அவன் இல்லை இவன் இல்லைன்றான், இவனே சொல்றான் பத்து வருஷம் நாங்க வேலை செஞ்சேன்றான், அந்த திமுகவுக்கு கட்டமைப்பு இல்லைன்றான். அதையும் தானே நாங்களும் சொல்லிக்கிறோம். எது அறிவு கட்டவனே, பத்து வருஷம் அங்க வேலை செஞ்சேன்ற, திமுகவுக்கு கட்டமைப்பே இல்லைன்ற. இந்த மூணு மணி நேரம் படத்தை நீங்க வந்து பாக்குறோம்னா நினைப்பான்னு கேட்டா, ஐயோ பாவம் ஒரு அப்பாவிங்க, ஒண்ணுமே தெரியாதவங்க, இவங்க ஒரு சூழ்ச்சிக்கு வந்து பலியாயிட்டாங்க. திமுக வந்து அரசு வந்து சூழ்ச்சி பண்ணிச்சு, சூழ்ச்சிக்கு பலியாயிட்டாங்க. ஒண்ணுமே தெரியாத பச்சை மண்ணுங்க இவங்க. கட்சி தொடங்கி நிர்வாகிகள்கிட்ட இவனுங்க என்ன வசூல் பண்ணிருக்கிறானுங்கன்றத குமுறானுங்க அவன் அவன். ஆனா இங்க வந்து ஸ்க்ரீன் போட்டுக்கிறானுங்க. அதே மாதிரிதான் முதலமைச்சர் வந்து நான் கேட்டா வந்து இது அரசியல் ஆக்க வேணாம்ன்றாரு. முரசொலி கட்சி பத்திரிக்கை அவங்க செய்யறாங்க. இது அரசியல். நீங்க தானே பண்றீங்க அரசியல். உன் டிஎன்ஏ தெரியுன்ற, அவங்க டிஎன்ஏ தெரியுன்றிய, அது சாதாரண டிஎன்ஏவாடா? நான் கேட்கிறேன் சரி தெரியல சார், நீங்களே சொல்லுங்க என்ன. டேய் கருணாநிதியோட டிஎன்ஏடா அது, அறிவு கட்டவங்களே.
முப்பது நாள் ஆள் அட்ரஸ் காணோம்.
இன்னும் வினைய வந்து இன்னும் கொஞ்சம் ஆப்பில் ஏறி உட்காந்துக்க போறீங்க. ஜெயலலிதாவை கதற விட்டவங்க சார்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகர் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
விஜய் பேச்சை எப்படி பாக்குறீங்க?
விஜய் பேச்சோன்னு வந்து என்ன வந்து ரொம்ப ரொம்ப நேரம் பேசின மாதிரி இருக்கணுன்றதுக்காக அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே வந்து கொஞ்சம் டைப் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாப்ல. இது நம்ம ஏதாவது பேசணும் இல்லையா?
ஓ, ஒட்டுமொத்தமா அந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் தான் அவர் படிச்சுட்டு போயிருக்காரு.
வெறும் இல்லை சார், ஒண்ணுமே இல்லை சார். என்ன என்ன பேச்சு இருக்கு நீங்க சொல்லுங்களேன். ஏதாவது வந்து விஜய் பேச்சுல வந்து ஏதாவது இருக்கா
திமுக மண்ணை கவி போயிருக்கு, எங்க கூட போட்டி போட்டு வெற்றி பெற முடியல.
சார்? நான் ஒண்ணு சார், மீண்டும் ஒரே ரெண்டே விஷயம் தான் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே கட்சிக்கு தான் வந்து போட்டி. இது போட்டி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். இது இதை தவிர வேற என்ன பேச்சு இருந்து நீங்க சொல்லுங்க. இதை தவிர வேற வேற என்ன பேச்சு இருக்கு? சும்மா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் பத்தாது சார். இருக்கிற மற்றவங்க பரவாயில்ல, மற்ற நபர்கள் பேசுறதுலாம் பரவாயில்ல. விஜய் கிட்ட ஏதோ ரொம்ப பெரிய எதிர்பார்த்து இருக்காங்க. எப்பவுமே உங்களுக்கு தெரியல, நம்ம ரொம்ப எதிர்பார்த்து ஏதோ இன்னும் ஏதோ பேச போறாரு, இன்னும் ஏதோ பேச போறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவ்வளோதான், நல்லதே நடக்கும். நாளை நம்ம மீண்டும் சந்திப்போம், நல்லதே நடக்கும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. என்ன இருக்கு பேச்சுல? எதா இருக்கு? நீங்க ஒரு ஒரு ஒரே ஒரு நெரட்டிவ் மட்டும் செட் பண்றது நம்ம பார்க்கறோம். ஒருபோதும் வந்து அதிமுகவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக திமுகவுக்கும் ஒரு போட்டின்னு நம்ம நினைப்போம் இல்லையா, அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நமக்கு தான் வந்து திமுகவுக்கும் நமக்கு தான் போட்டி.
திமுக போட்டியார்
அதையும் கூட வந்து தொண்டர்களே சொல்ல வச்சிட்டாரு.
ரெண்டே பேருக்கு தான் போட்டி. யார் யாருக்குன்னு சொன்னோன்னா அவங்க சொல்றாங்க, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகேன்றதா தொண்டர்கள் சொல்றாங்க.
அப்போ கூட அப்போ கூட அவங்க பேரை முதல்ல சொல்ல
அது அது கூட சொல்லவே இல்லை. அது நம்ம பார்த்து தான் இருந்தோம். சரி ரைட், அது கூட நான் நான் என்ன சொல்றேன், என்ன ஏழவோ போட்டோம். அடுத்தது வந்து நான் கேட்டீங்கன்னா, இந்த மாநாடு போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு சொல்லிட்டு எவன் உயிரையும் வாங்காம இருந்தால் போதும். என்ன எனக்கு அதுதான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள்றது ஆளாதெல்லாம் நாங்கள் ஓட்டு போடுற மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. இந்த இந்த கூட்டமோ இல்லை அது வந்து இந்த பயந்து ஒரு மாதம் வந்து தலைமறைவாக இருந்தவங்களாம் முடிவு பண்ணுறது கிடையாது. மக்கள் தான் முடிவு பண்ண போகிறாங்க. உன்னை யாருன்றதும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா வந்து யாரும் இங்கே ஏன் மக்கள் ஏமாளிக்கு மட்டும் நினைக்கவே கூடாது, யாருமே நினைக்கக்கூடாது. உன்னையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, நீ யாரை வந்து குறை சொல்றியோ அவங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஐஏஆர்எஸ் அருண் அவர்களோட பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க ஒரு எதிர்கட்சி தலைவரா இன்னைக்கு பேசியிருக்காரு.
சார் சார் அவன்லாம் வந்து சார் நமக்கு தலைவலியாச்சு சார், கிட்டத்தட்ட தூக்கமே வந்துருச்சு சார். அவன் எனக்கு யாரு வந்து பேசுனா கூட எனக்கு தூக்கம் வரல. அந்த ஐஆர்எஸ் பேசும்போது எனக்கு தூக்கமே வந்துச்சு. உட்காந்து விதியேன்னு கேட்டிருந்தோம். ஏன்னா நம்ம இதெல்லாம் கேட்கணும்ல சார், நம்ம அப்டேட் பண்ணணுன்றதுக்காக நம்ம கேட்டோம். எவனோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்னா எல்லாமே நீ இப்ப பொதுக்குழுனா என்னடா முதல்ல அது சொல்லுங்கடா முதல்ல எனக்கு. பொதுக்குழுனா கட்சியோட செயல் திட்டங்களை பத்தி பேசணும். நீங்க பொதுக்குழு கூட்டிட்டு எனக்கு கேட்டா பொதுமக்கள் கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க உட்காந்து. பொதுமக்கள் அது அவங்கெல்லாம் பொதுக்குழு உறுப்பினரா, பொதுமக்கள் கிடையாது. ஆனா பொதுமக்கள்கிட்ட பேசுற மாதிரி அங்க உட்காந்து பேசுங்க. இதை நீங்க என்ன பண்ணணும்? குறைஞ்சபட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு வந்து ஒரு அடையாறுல வந்து ஒரு அனுமதி கேட்டு ஒரு மாநாடு போடுங்க, அங்க பேசுங்க. பொதுக்குழுனா என்ன சார் உங்களுக்கு தெரியுமா சார்? பொதுக்குழுனா ஒரு செயல் திட்டங்களை, அடுத்த கட்ட அரசியல் செயல் திட்டங்களை பத்தி பேசணும். நம்ம வந்து தேர்தலை சந்திக்க போறோம், நம்ம வந்து இத்தனை பூத் கமிட்டி அமைச்சிருக்கோம், நமக்கு வந்து கட்டமைப்பு இல்லை, இந்த கட்டமைப்பு உருவாக்கணும், இந்த கட்டமைப்பு பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதெல்லாம் பேசணும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஏதாவது பேசணும்ல சார்? நீங்க பொதுக்குழு தானே அது. அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதாவது பேசணுங்க. மீண்டும் சந்திப்போம், நன்றி, வணக்கம், நல்லதே நடக்கும், அவ்வளவுதான். எப்போ நடக்கும்? எப்போ நடக்கும்? பொதுக்குழுனா என்னன்றது முதல்ல தெரியும். இதுதான். இப்ப பாருங்க, பொதுக்குழு வந்து பொது மாநாடு மாதிரி நடந்துச்சு. பொதுக்குழு இருந்தீங்கன்னா அப்ப அங்க வந்திருக்கிறவங்களாம் வந்து என்ன என்ன செய்வான்? என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க வந்திருக்கணும் உங்களுக்கு? எதுவுமே கிடையாது. திமுகவை அரசு வந்து பார்த்தீங்கன்னா சாடணுன்ற ஒரே நோக்கம் தானே. நீங்க அரசியல் கூட நீங்க பேசலாம். முதல்ல பொதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு தீர்மானத்தை நீங்க வந்து அந்த தீர்மானம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராகவும் என்ன நான் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஆழமான இன்டெப்தாலாம் ஒன்றுமே கிடையாது. வழக்கமாக வந்து ஒரு பன்னெண்டு என்ன வித்தியாசம்னா அவங்களும் தனித்தனியாக பேச விட்டாங்க, அவ்வளோதான். ஒவ்வொரு நபரையும் தனித்தனியாக வந்து இதை நீங்கள் பேசுங்கம்மா, இதை நீங்கள் பேசுங்க.
இல்ல தவெக தரப்புல ஒரு கொஞ்சம் அரசியல் பண்பெடுத்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
அரசியல் பண்படுத்தல கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிக்கிறானுங்க. கொஞ்சம் இந்த டியூஷன்லாம் போகிற வந்து பசங்க எப்படி இருப்பாங்க? இப்போ பசங்க இந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே வந்து தூக்கி பாட புத்தகம் தூக்கி போட்டு விளையாடிட்டு மறுநாள் வந்து பள்ளிக்கூடம் போறவங்களுக்கு எப்படி வந்து எப்படி இருப்பாங்க? முன்னாடி அப்படி இருந்தானுங்க. இப்போ டியூஷன் போயிட்டு வந்தான்னா கொஞ்சம் விவரமா இருப்பான். இப்போ இவங்க டியூஷன் போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படிதான் இருக்கு. ஸ்கூல் பசங்க டியூஷன் போனால் எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் இருப்பாங்க தவிர ஒன்றும் பெரிய இதில் வந்து ஏதாவது நீங்க வந்து எதிர்கால அரசியல் திட்டங்களை பத்தி ஏதாவது பேசுனீங்களா? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து நீங்க பூத் கமிட்டி ஏதாவது போட்டிருக்கீங்களா? நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க கட்டுமானம் வந்து க கட்டமைப்பு இல்லைன்றாங்க. கட்டமைப்பு இல்லை, எங்க கட்சி தான் கட்டமைப்பு இருக்கு, அவன் இல்லை இவன் இல்லைன்றான். இவனே சொல்றான் பத்து வருஷம் நாங்க வேலை செஞ்சேன்றான், அந்த திமுகவுக்கு கட்டமைப்பு இல்லைன்றான். அதே தானே நாங்களும் சொல்லிக்கிறோம். எது அறிவு கட்டவனே, பத்து வருஷம் அங்க வேலை செஞ்சேன்ற, திமுகவுக்கு கட்டமைப்பே இல்லைன்ற சொன்னாதான் இல்லையா சார்? நீங்களாம் வந்து ஐம்பது பேர் தான் பூத் கமிட்டிக்கு ஐம்பது பேர் தான். நீ எது சொல்ற? பத்து வருஷமா நான் உழைச்சேன்ற, பூத் கமிட்டி அங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பே இல்லைன்ற. அதே தான் நானும் சொல்றேன். இது நீங்க வந்து ஆறு மாசம் உழைச்சிருக்கிற கட்டமைப்பே இல்லைன்னு நானும் சொல்றேன். சொன்னது உண்மைதானே சார்? இப்ப நீ என்ன சொன்னா பத் அங்க வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து இந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கு காரணம் நான் உழைச்சேன் அப்படி சொன்னா அது கரெக்டு. பத்து வருஷம் உழைச்சேன்னு சொல்ற, கட்டமைப்பு இல்லைன்னு சொல்ற, அதே தான் இங்க நடக்குது.
இல்லை, இந்த பொதுக்குழுவில் ஒட்டுமொத்தமா அந்த யார் எல்லாருமே பேசுனது வந்து அவங்க பக்கம் நியாயத்தை கற்பித்து போடுற மாதிரி இருக்கு சார்.
இல்லை சார், அதாவது வந்து ஒரு இத இந்த இந்த படம் வந்து இந்த மூணு மணி நேரம் படம் இருக்குல்ல, இந்த மூணு மணி நேரம் படத்தை நீங்க வந்து பாக்குறோம்னா நினைப்பான்னு கேட்டா, ஐயோ பாவம் இவங்க அப்பாவிங்க, ஒண்ணுமே தெரியாதவங்க, இவங்க ஒரு சூழ்ச்சிக்கு வந்து பலியாயிட்டாங்க. திமுக வந்து அரசு வந்து சூழ்ச்சி பண்ணிடுச்சு, சூழ்ச்சிக்கு பலியாயிட்டாங்க, ஒண்ணுமே தெரியாத பச்சை மண்ணுங்க இவங்க அப்படின்னு வந்து மக்கள் பார்வைக்கு வரணுன்றதுக்காக தான் இந்த ஒப்பாரி ஓலம். இந்த மூணு மணி நேரம் ஒப்பாரி ஓலம் எதுக்குன்னா, இவங்க ரொம்ப அப்பாவிங்க, ஒண்ணுமே தெரியாதுங்க, பச்சை மண்ணுங்க அப்படின்றது வந்து இந்த மூணு மணி நேரம் அந்த காட்சியை பார்த்தாங்கன்னா அப்படி மக்கள் வந்து அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா மக்களுக்கு எல்லாமே தெரியும், இவன் என்ன லட்சணத்தில் நீங்க நடந்துக்கிட்டீங்க, கடந்த காலத்துல எப்படி நடந்துக்கிட்டீங்க, இப்ப நீங்க நடந்துட்டீங்க, துப்புரவு பணியாளர்ன்றீங்க, அவங்கள கூட்டு வந்து வீட்டில் வச்சு பார்த்தீங்க, வெள்ள நிவாரணத்துக்கு வீட்டில் கொண்டு வந்து பார்த்தீங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்க போய் பார்க்காம இங்க வந்தீங்க. உங்களுக்கு வேற தப்பே இல்லை, நீங்க தான் அப்பாவி, ரொம்ப நல்லவங்க, அந்த கரூர் மக்களே உங்க பக்கத்துல தான் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஆதரவா இருக்குன்னா போக வேண்டியதாண்டா, அங்க போக வேண்டியதானே. மக்கள் வந்து எல்லாத்தையும் ஆய்வு செய்யறாங்க சார்.
எழுபத்தி ரெண்டு காலமா தமிழக மக்கள் வேதனை அனுபவிச்சிருக்காங்க. அந்த வேதனை வெளிப்பாடு இந்த ஆறு மாசத்துல முடிஞ்சிடும்.
ம்
ஸ்டாலின் நீங்க ரெடி பண்ணீங்க எப்பவுமே பேசுற அந்த வார்த்தையை, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க அந்த இப்பவே ரெடி பண்ணி வச்சிருங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
ம் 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 நான் என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து வழக்கமான வார்த்தை மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. இப்ப நீங்க என்ன டயலாக் எழுதி வச்சிருப்பீங்க? நான் கேட்கறேன். நீங்க தான் ஒரு உங்களுக்கு ஒரு வாசகம் இருக்கும்ல, அதை நீங்களும் தயார் பண்ணி வைக்கணும்ல.
நீங்களும் தயார் பண்ணி வச்சுக்கிற அவங்க ஒரு இதுதான். அது யாருன்னு நம்ம பார்க்க தான் போகிறோம் சார், புரியுதுங்களா சார்? இங்கே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இந்த தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல் வரலாறு முழுசுமாக நான் கேட்டால் நம்ம வந்து ஹிஸ்டரி படிக்கிறதா நம்ம ரொம்ப எக்ஸ்பர்ட். வரலாறு இந்த உங்களுக்கு தெரியும், இப்போதான் சமூகவியல்னு மாறிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அநேகமாக நாம படிக்கும் போது தான் உங்கள் காலத்தே நம்ம தான் நம்ம காலத்துல வந்து கேட்டோம்னா வரலாறு புவியியல்னு இருக்கும். நம்ம புவியியல் கூட நான் வந்து அந்த புத்தகம் புதுசாக இருக்கும், புவியியல் புத்தகம் மட்டும் புதுசாக இருக்கும். ஆனால் அந்த வரலாறு புத்தகம் இருக்கு பாருங்க, இருக்கிறதே அந்த புத்தகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புக்கு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும் சார். ரெண்டு புக்கு வந்து புத்தம் புதுசாக இருக்கும். நான் படிக்கும்போது என்னுடைய பேக்கில் ஒரு புத்தகம் என்னன்னு கேட்டிங்கன்னா கணக்கு புத்தகம் அப்படியே இருக்கும் சார். புதுசாக வாங்கும்போது எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கும். அதே மாதிரி வந்து என்ன வந்து புவியியல் புத்தகம் அப்படியே இருக்கும். அது ரெண்டுத்தையும் நம்ம தொடவே மாட்டோம். ஆனால் அந்த வரலாறு புத்தகம் தமிழ் புத்தகமும் பார்த்தீங்கன்னா பட்ட பாடு சாதாரண பாடு கிடையாது. தமிழ் கூட விட்டுருங்க. ஸோ வரலாறு புத்தகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நம்ம அதுவும் இந்த பாபர்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துடுவார். அந்த பாபர், அக்பர், ஹுமாயூன் இவங்கெல்லாம் அப்படியே இருக்கிற அத்தனை புத்தகம் அப்போ பார்த்துங்க எவ்வளோ வரலாறு நம்ம படிச்சிருப்போம். அதுக்கு முந்தைய வரலாறு, ஸோ பிரிட்டிஷ் வரலாறு, டேய் எவ்வளோ படிச்சிருக்கிறோம் நாங்கள், எவ்வளோ பேரை பார்த்துருக்குறோம். நீங்க வந்து சுண்டைக்காய் ஒண்ணுங்க. உலக வரலாறு, உலக புரட்சியாளர்கள் எவ்வளோ பேரை படிச்சு உள்வாங்கியிருக்கிறோம் சார். இதெல்லாம் வந்து சும்மா இதெல்லாம் ஏன் இவங்க ஏதோ சின்ன பசங்க வந்து ஏதோ பேசுறாங்க அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிறோம். நீங்கெல்லாம் எம்ஜிஆரையோ அண்ணாவையோ நீங்க உச்சரிக்கவே முடியாது. நீங்க கலைஞர்னா கலைஞரையும் வந்து காமராஜர் நீங்க பேரை கூட உச்சரிக்க முடியாது. நீங்க பண்ணின்னு இருக்க இந்த அரசியல் இருக்கு, இன்னைக்கு பண்ற நீங்க அரசியல் இருக்குல்ல, விஜய் பண்ணக்கூடிய இந்த அரசியல் இருக்குல்ல, குறைஞ்சபட்சம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வந்து ஒரு ஒற்றை மயிரோட நிழல்ல கூட நீங்க நிக்க முடியாது. காமராஜரா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், அது எம்ஜிஆர் இருக்கட்டும், கலைஞர், ஏன் ஜெயலலிதா உட்பட சொல்றேன், அந்த ஒற்றை மயிர் அந்த நிழல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிழலை கூட நீங்க மிதிக்க முடியாது. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய அரசியல் அப்படி இருக்கு. முழுக்க முழுக்க நீங்க ஒரு சர்வாதிகார அரசியல் நீங்க இன்னைக்கு வந்து நீங்க விதைக்கிறீங்க. ஒரு முழுக்க முழுக்க ஒரு தற்கூரி கூட்டங்களை உருவாக்குறீங்க. ஆனா நல்லவன் போல நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க என்னமோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அநீதி நடக்கிற மாதிரியும் அந்த அநீதியை வந்து நீங்க தான் அழிக்க வந்து ஒழிக்க வந்த மாதிரி ஒரு சீனை போட்டுக்கிறீங்க. மக்கள் இருக்கிறாங்க, மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நான் வந்து இங்க யாரையும் நான் வந்து திமுக அரசு வந்து தூக்கி பிடிக்கிறதோ அண்ணா திமுக அரசு இல்லை. ஆனால் இங்க பல பேர் கூட சொல்லுவாங்க, சார் குஜராத்ல அப்படி இருக்கு சார், பீகார்ல இப்படி இருக்கு சார், அங்க அப்படி இருக்கு சார், இங்க எப்படி சார். நான் இந்தியா முழுவதும் சுத்தி சுத்தினவன், எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அங்க என்ன மாதிரியான வளர்ச்சி இருக்கு, தமிழ்நாட்டில் எந்த மாதிரி வளர்ச்சி இருக்குன்னுலாம் நமக்கு தெரியும். ஆந்திரா வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இந்த ஆந்திரான்றது நமக்கு தெரியும். அந்த இருபது வருஷத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எப்படி இருந்தது தெரியும். அதனால் ஒவ்வொரு ஸ்டேட்டையும் நம்ம வந்து அரசியல் நம்ம பார்த்துருக்குறோம், நமக்கு தெரியும். அதனால திமுக அரசு வந்து நல்லது செஞ்சிருக்குதா, அண்ணா திமுக வந்து அரசு வந்து என்ன செயல்பாடு என்ன, இது எல்லாமே தெரியும். அவங்க செய்த ஊழல்களும் தெரியும், வளர்ச்சியும் தெரியும். நான் சொல்றேன், தமிழ்நாடு இந்த ரெண்டு திராவிட கட்சியுடைய வந்து அரசியல் வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா வளர்ச்சியும் இருந்திருக்கு, ஊழலும் இருந்திருக்கு. அது மறுக்கவே முடியாது. நீங்க சொல்றீங்கல்ல, உங்க லட்சணம் என்னன்றத கட்சியில நீங்க வசூல் பண்ணீங்க பாத்தீங்களா, அதுல வச்சே சொல்லிடலாம் நீங்க எப்படிப்பட்ட ஆட்சி தருவீங்கன்னு. கட்சி தொடங்கி நிர்வாகிகள்கிட்ட இவனுங்க என்ன நான் வசூல் பண்ணியிருக்கிறானுங்கன்றத குமுறானுங்க அவன் அவன். ஆனா இங்க வந்து ஸ்டீன் போட்டுக்கிறானுங்க. இவன் யாரு? லாட்ரி மருமகன் தானே இவன். லாட்ரி சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க இவனோட அடையாளம் என்ன? மார்ட்டினுடைய வந்து மருமகன். இவன் லாட்ரி கொள்ளைக்காரன். அந்த கொள்ளடிச்ச படம் தான் இவங்ககிட்ட இருக்கு. இவன் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்லாம நேரு சொல்ல முடியுமா? நீங்க சொல்லுங்க. கே என் நேரு நீ சொல்ல முடியுமா? இல்ல செந்தில் பாலாஜி சொல்ல முடியும்? யாரை நீ சொல்ல முடியும்? நீயே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த பணம் எப்படி நீ சொல்லு, எந்த மன்னாரன் கம்பெனியில் வேலை செய்ய சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். இதே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்றல்ல, இப்போ இது இப்போ நான் இந்த இதில் தான் விட்டாச்சு. எதுன்னு கேட்டால் அந்த பெரிய செல்வந்த குடும்பத்துல இருந்து வந்தவர் அப்படின்னு சொல்றேன். இதே விஜய் வந்து இரநூறு கோடி சம்பளம் வாங்கணும்னு சொன்னால் தான் நீ ஏன் இப்போ அந்த இரநூறு கோடி விட்டுட்ட சொல்ல வேண்டியதானே? சினிமாவில நீ என்ன நேர்மையா நீங்க நடந்துக்கிட்டீங்க? எதுலையுமே நீ ஒழுக்கமா இல்லை. பண விவகாரத்திலையும் ஒழுக்கம் கிடையாது, சினிமாவில் த தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒழுக்கம் கிடையாது. எல்லாம் பேசணும்ல, பேசணும்னா சார் நான் சொல்றேன் சார், இங்க வந்து கேட்டினா வந்து இன்னொரு ஒரு திராவிட கட்சின்னு வேணா சொல்லுங்க. நீங்க ஒன்றும் அப்படியே மாற்றுலாம் சொல்ல முடியாது. அப்படியே ஆல்டர்னேட் நாங்கள் வந்து இன்னொரு வந்து புதிய வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துருவோம். ஒரு மாற்றத்தையும் நீங்க கொடுக்க முடியாது. எப்படி கொடுக்க வச்சு கொடுக்க முடியும்? அதனால எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஏதோ ஒரு மூணு மணி நேரம் டைம் போச்சு நமக்கு. ஒரு ஏதோ படம் பார்த்த மாதிரி இருந்தது அப்படிதான். எல்லாம் கொஞ்சம் உருக்கமான படமா இருந்துச்சு கொஞ்சம் அப்படிதானே தவிர பெரிய வந்து இந்த இதுலயாவது இவங்க ஏதாவது பெருசா வந்து ஏதாவது ஒன்று ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவானுங்க அப்படிலாம் கிடையாது. அடுத்த கட்டம் நான் கேட்டேன், உங்ககிட்ட தவறே இல்லைல்ல, அடுத்த சனிக்கிழமை மீட் பண்ண வேண்டியதானே போயிட்டு சொல்லாமே, இந்த வர சனிக்கிழமை கூட போகலாமே, வார வாரம் உங்க உங்ககிட்ட தப்பே இல்லைல்ல. இப்போ இங்க என்ன நடந்த சம்பவத்துக்கு சிபிஐ வந்து விசாரணை பண்ணிருக்கு இல்லை, நீங்க போங்க, இந்த சனிக்கிழமை ஃப்ரீயாக தானே இருக்கிறீங்க, போயிட்டு வந்து ஒரு மனு கொடுத்துட்டு ரோட் ஷோ போக வேண்டியது தானே. நீங்க பண்ணதும் தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்க தான் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்ல போனா மற்றவங்களை வந்து நீங்க கூட சேர்த்துக்கிறீங்க, உங்களால தான் இது நடந்தது, நீங்க தான் பழி போட பாக்குறீங்க.
இதில் எங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிகைகளை எழுதுறதெல்லாம் வந்து அரசியல் சார். இது உங்களுக்கு பத்திரிகை இல்லை, நீங்கள் எழுதலாம். நீங்கள் கூட தான் வந்து அஃபிடவிட்ல ஒன்று சொல்றீங்க, இப்போ நேரில் வந்து திமுக அரசோட சதின்றீங்க. அதே மாதிரி தான் முதலமைச்சர் வந்து நான் கேட்டேன்னா வந்து இது அரசியல் ஆக்க வேணான்றாரு. முரசொலி கட்சி பத்திரிகை அவங்க செய்கிறாங்க, இது அரசியல். நீங்க தானே பண்றீங்க அரசியல், நீங்க தானே பண்றீங்க. அஃபிடவிட்ல வந்து நீங்க எதுவும் சொல்லவே இல்லை, சதி கிதின்னு சொல்லவே இல்லை. மீடியாவில் போய் உட்காந்துக்கிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னா கேட்டால் வந்து காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்றீங்க. நடக்குதா இல்லையா சார்? அப்புறம்
ஏன் கோர்ட்ல ஒரு பொய், இங்க ஒரு மக்கள் மத்தியில ஒரு பொய் சார்? இது மக்களுக்கு தெரியும் இல்லையா? கோர்ட்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னு மக்கள் மத்தியில தெரியும்.
சார் கோர்ட் வந்து சார் சார் அரசியல் பாருங்க பாருங்க அரசியல் வந்து அரசியல்வாதிகள் பேசுறதுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்ன்றாங்களா? மக்கள் பாக்குறாங்கன்றாங்களா? இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
இப்போ ரீசெண்டாக அண்ணாமலை மீது கூட ஒரு ஒரு வழக்கு ஒன்று வந்து இவர் ஏற்கனவே இந்த ஏயு மேட்டரில் சாட்சியங்களை வந்து அவருக்கு தெரிஞ்சிருந்தோ அவர் வந்து மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரங்களை சாரி ஆதாரங்களை வந்து அவர் தரம் தரம்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அதுக்கு பிறகு வந்து ஆதாரங்களை வெளியிட்டாரு. அப்போ வந்து நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது இவர் வந்து தகவல் தெரிவிக்காம வந்து விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தில் போயிட்டு வந்து ஒரு மனு தாக்கல். அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அரசியல்வாதிகள் பேசுறதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து நேரத்தை வீணடிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்லுது. என்னன்னா அரசியல்வாதிகள் அப்படிதான் பேசுவாங்க, இதையெல்லாம் கொண்டு வந்து நீங்க போட்டு இதை நீதிமன்றத்தோட நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் அந்த மனு தள்ளுபடி. இப்போ அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. அந்த மனு என்னன்னு கேட்டால், அண்ணாமலை வந்து ஆதாரங்களை ஏயு இந்த விவகாரத்தை வந்து ஆதாரங்களை வைத்திருந்து கூட அவர் வந்து வெளியிடாம வந்து மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வரும். இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க, செய்தி வந்திருக்கு. இது வந்து என்னன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல்வாதிகள் சொல்றது தான் குற்றச்சாட்டு. இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது அதெல்லாம் வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க பேப்பர் எடுத்து காட்டுறீங்கல்ல, முரசொலியில இப்படி சொல்லியிருக்கிறாரு, ஆனா அப்படி சொல்லியிருக்காரு, அங்க வந்து அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு, ஆனா முதல்ல முரசொலியில இப்படி செய்தி வெளியிட்டிருக்காருல்ல, அது உங்களுக்கும் பொருந்தும் இல்லை, உங்களுக்கும் பொருந்தும் தானே. உங்களோட நிர்வாகிகள்லாம் வந்து என்ன சொல்றேன்னா அஃபிடேவிட்ல ஒரு வார்த்தை சொல்றான், இப்போ வந்து நான் கேட்டா வந்து குற்றச்சாட்டுறான். சொல்லு பார்க்கலாம். இல்லை ஜென்டில்மேன் யார் புஸ்ஸி ஆனந்த் ஒரு இடத்த கூட பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு விவகாரத்துக்குள்ளே போவே இல்லை. ஏன்னா அஃபிடேவிட்ல வந்து அவங்க தான் நிர்மல் குமாரும் சரி முன்ஜாமீன் என்னன்னா உங்களுக்கு ஒரு வசதி ஆயிடுச்சு என்னன்னு கேட்டால் சிபிஐ வழக்கு எடுத்ததுனால அந்த முன்ஜாமீன் மனுவெல்லாம் நீங்கள் வந்து விட்ரா பண்ணிட்டீங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா முன்ஜாமீன் நீங்கள் வாங்கினீங்கன்னா இப்போ நீங்கள் பேசவே முடியாது. என்ன பேசவே முடியாது?
ஒருவேளை நீங்க வந்து அந்த சிபிஐ வழக்கு எடுக்காம ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீங்க உங்க ஒரு முன்ஜாமீன் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் நான் சொல்றேன், ஹைகோர்ட்ல வந்து முன்ஜாமீன் கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ நீங்க இந்த மாதிரி மாத்தி பேச முடியாது
ஆனா இவங்க பேச்சுல இவங்களே ஒரு தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கு சார். சிபிஐ வழக்குல இருக்கு, ஆனா கரூரோட நிகழ்வு வந்து திமுக நெரேட்டிவ் அப்படின்ற ஒரு பேச்சு பார்க்க
சார். சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்படி பண்ணும்போது அவங்க எவ்வளவு எவ்வளவு தகவல் போடுவாங்க நான் கேட்குறேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, ஜனநாயகன் படத்துல வந்து இந்த காட்சியை வந்து நீங்க வந்து காட்சிப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஷூட்டிங்காக வந்து நீங்க பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க. உங்ககிட்ட பதில் இருக்கா இது வரைக்கும்? இது வரைக்கும் பதில் இருக்கா?
சிசிடிவி கேரவன் சிசிடிவி ஆதாரமும் கொடுக்க மாட்டேன்றாங்க.
இது வரைக்கும் பதில் உங்ககிட்ட பதில் இருக்கா இது வரைக்கும்? அதெல்லாம் நீ நீங்க இதெல்லாம் ஒரு இது இந்த சின்ன பசங்க மாதிரி மிரட்டுறது என்னன்னு கேட்டா, விசாரணை வரும்போது நான் பண்ணுவேன் போவேன் வருவேன்றது. நீங்க ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். சிபிஐயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு காக்கி தான். ஒரு காக்கி வந்து இன்னொரு காக்கி, இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு தெரியல. ஒரு காக்கி இன்னொரு காக்கியை விட்டு கொடுக்காது. நேரடியாக ஒரு குற்ற சம்பவத்துல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த அஜித்குமார் வழக்குல பாதி இருக்கிறாங்க, அல்லது வந்து சாத்தான்குளம் மேட்டர் வர்றாங்கன்னா அது நேரடியாக கிரைம்ல ஈடுபடுறது. இதுல அப்படி கிடையாது. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த என்ன சொன்ன ஒரு அல அதாவது கேட்டா நீங்க சொல்ற மாதிரி கவனக்குறைவு இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பொருட்டாகாது. நீங்க நினைக்கிறீங்க மனசுக்குள்ள கேட்டீங்கன்னா அதுதான் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையை வந்து நீங்க வந்து அலக்கழிச்சு அது நடந்தது, நடக்காம நம்ம பார்த்தோமே காட்சியை. நீங்க இன்னைக்கு ரொம்ப நல்லவ மாதிரி பேசலாம், காவல்துறையை வந்து ஒரு நியூசன்ஸாவே நீங்க வந்து நடந்துட்டீங்க ஒவ்வொரு இடத்துலையுமே. அங்க காவல்துறை எவ்வளோ அவங்க சக்தி விரயமாகுது. உங்க நீங்க ஒரு ஒரு மாநாடு நீங்க நடத்துறீங்கன்னா அங்க காவல்துறையோட சக்தி எவ்வளோ வந்து விரயமாகுது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ அங்க வந்து கஷ்டம். என்னதான் நீங்க சம்பளத்துக்கு வேலை செஞ்சா கூட அங்க எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. நீங்க பண்ற அட்ராசிட்டி கொஞ்சம் நெஞ்ச அட்ராசிட்டி, நீ வச்சிருந்த பவுன்ஸ்ல தூக்கி வீசி எறிஞ்சானா இல்லையா? கரெக்டா பேசணும் பேசணும். நீ நீ உன் பக்கத்துல உன்னை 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 பாதுகாக்கிறனே வந்து ஒரு தொடர்ந்து தூக்கி குப்பை மாதிரி வீசினா இல்லையா? அப்போ வந்து போலீஸ்க்கு எப்படி இருக்கும்? கண்ணுக்கு முன்னாடி போலீஸ்க்கு முன்னாடி அவ்வளோ அட்ராசிட்டி பண்றானுங்க. அதெல்லாம் சகிச்சுட்டு தானே இருந்தாங்க. பிரச்சனை வேணாம், நல்லபடியா முடிச்சு போட்டோம் அப்படின்ற எண்ணம் தானே சார். நீங்க இன்னும் நீங்க இன்னும் ரொம்ப நல்லவன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நான் கேட்கிறேன். அதுதான் இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பவுன்சர் மேலெல்லாம் வழக்கு போட்டாங்க, அது பண்ணிதானே ஆகணும். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த பவுன்சர் மீது வழக்கு போட்டாங்களே, அதுதான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறையை சார்ந்தது. இதெல்லாம் தொடர்ச்சியா எப்பவுமே வந்து அறிவு உள்ளவனுங்க. இப்போ கூட நான் சொல்ற மாதிரி இருக்கலாம், உங்களுக்கு இப்போ கூட அறிவே இல்லடா உங்களுக்கு. காவல்துறையை நீங்க இப்போ சிபிஐ கிட்ட கொடுத்துட்டீங்களா, சட்டப்படி சிபிஐ நடவடிக்கை எடுக்குது. அந்த கட்டத்தை தாண்டி நீங்க வேற சப்ஜெக்ட் போயிடணும். நீங்க நீங்க மீண்டும் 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 காவல்துறையை நோண்டிட்டே இருந்தீங்கன்னா இந்த காவல்துறை தான் கடைசி வரைக்கும் வரும், தேர்தல் வரைக்கும் வரும்.
இங்க மிரட்டலாம் முடியாது. அவர் இவர் முதலமைச்சர் ஆனதும் என்ன புடிங்கிடுவார் இவர் முதலமைச்சர் ஆன உடனே. நான் கேட்குறேன், மிரட்டக்கூடாது இல்லை சார், யாரையும் மிரட்டக்கூடாது. இவர் முதலமைச்சர் ஆன பிறகு தெரியும் என்ன பண்ணிடுவார் முதலமைச்சர் ஆகிட்டு இவர்.
இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு. முதல்வர்களே நீங்க இட்லி கடை பார்த்த மாதிரி நீங்க படமே பார்த்துன்னு இருக்கலாம்ன்றாரு.
ஏய் நான் தான் சொல்றேன்ல, அது இதெல்லாம் இவங்களுக்கு எங்க புரிய போகுது? இதே கலைஞரை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணி நள்ளிரவுல கைது பண்ணி நடு ரோட்டில் உட்கார வச்சது யாரா? இந்த போலீஸ் தான்டா. தனி நீதிமன்றத்துல நடையா நடக்க விட்டது யாரு? ஜெயலலிதாவை. இந்த காவல்துறை தான். ஜெயேந்திரர் வந்து கதர்னாரு, ஒட்டுமொத்த இந்தியாவே, ஏன் இன்னும் உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதறாங்க. ஆனா காவல் நிலையத்துல பின்பக்கம் புழக்கடை புழக்கடையில உட்கார வச்சாங்க அவரை. அறிவு கட்டவர் மாதிரி பேசக்கூடாது. காவல்துறை வந்து நாளைக்கு நீங்களே முதலமைச்சரானாலும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சல்யூட் அடிக்கிறவங்க தான். அவங்க வந்து ஒரு மிஷின், யார் சுவிட்சு போட்டாலும் அதிகாரத்தில் வந்து யார் சுவிட்சு போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவாங்க. இதுல என்ன பெரிய இது இருக்கு? காவல்துறை மட்டுமே இல்லை, அரசு எந்திரம் அத்தனையும் அப்படிதான். தனியாக காவல்துறைக்கு மட்டும் கிடையாது, அரசு எந்திரம். அரசு எந்திரம் யார் வந்து அதிகாரத்தில் வந்து உட்காருங்களோ அவங்க சுவிட்சு போட்டோம்னா அவங்க பக்கம் வந்து வேலை செய்யும், அவ்வளோதான். இதை விட்டுட்டு சும்மா காவல்துறை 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 நோன்றீங்கல்ல, உங்களுடைய பேச்செல்லாம் வெறும் அரசியல் ரீதியாக வச்சுக்கணும். என்ன பேசணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இது இப்ப எப்படி மாறிச்சு பாத்தியா? இப்ப எப்படி முதல்வர்களே வந்துச்சா?
அங்கிள் வரல,
அதுலயே டவுன். எங்க அங்கிள் எங்கடா போச்சு? டேய் உங்களை தான் கேட்கிறேன், இப்ப எங்க போச்சு அங்கிள்? அங்கிள்ன்றதை உடச்சோன்னு நான் தான். அங்கிள்ன்ற அந்த வார்த்தை நக்கலான வார்த்தை, அந்த அங்கிள்ன்றதை வந்து பிரிச்சு மேஞ்ச நான். இது நீ அங்கிள்ன்றத வார்த்தை, நீ இன்னைக்கு எங்க போச்சு அந்த அங்கிள்ன்ற வார்த்தை? நக்கல் பண்ணல, நான் தான் உடச்சேன், நான் தான் உடச்சேன். அந்த அங்கிள்ன்ற வார்த்தை நீ நக்கலான வார்த்தைன்றதுக்காக தான் அவர். இப்ப எங்க போச்சு அந்த அங்கிள் சொல்லு? தப்பு சார். யாரையுமே வந்து ஏளனம் கேலி கிண்டல்லாம் பண்ணாதீங்க, மெச்சூரிட்டியா நடந்துங்க. உன் டிஎன்ஏ தெரியுன்ற, அவங்க டிஎன்ஏ தெரியுன்றிய, அது சாதாரண டிஎன்ஏவாடா? நான் கேட்குறேன், எனக்கு தெரியல சார், நீங்களும் சொல்லுங்க வேண்டாம். டேய் கருணாநிதி இப்ப சொல்றேன், கலைஞர் நீங்க சொல்றீங்களா, நான் சொல்றேன், நானே சொல்றேன். கருணாநிதி இது ஓ சுண்ட வரல வந்து பாத்தீங்கன்னா டெல்லி ஆட்டி படைச்ச ஆளு. இது தோகிற பனை விடுறீங்க, ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கு கதறீங்க. கருணாநிதியோட டிஎன்ஏடா அது?
முப்பது நாள் ஆள் அட்ரஸ் காணோம்.
அறிவு கட்டவங்களே, இன்னும் வினைய வந்து இன்னும் கொஞ்சம் ஆப்பில் ஏறி உட்காந்துக்க போறீங்க. ஜெயலலிதாவை கதற விட்டவங்க சார். இன்னும் நீ இன்னும் அசால்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா உன் டிஎன்ஏ தெரியுன்ற.
ஆக மொத்தம் இவனுக்கு டைம் சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். யாருக்கு நீ அவ்வளோ தைரியமான ஆளாக இருந்தா நீ என்ன செஞ்சிடணும்? ஒரு ட்வீட் போட்டல, ஏன்னா டெலிட் பண்ண, ஏன் பண்ண? நீ தான் சொன்ன புரட்சி, நீ நல்லா தானே சொன்ன, நேபாளில் இருக்கிற மாதிரி வந்து இதில் ஸ்ரீலங்கா மாதிரி வந்து புரட்சி வெடிக்கணும்ல, ஏன் டெலிட் பண்ண? நீ தான் தைரியமான ஆச்சுல்ல, ஆம்பளை ஆச்சுடா நீ, ஏன்டா டெலிட் பண்ண?
ஆம்பளையாச்சே.
அப்ப புரியுதுங்களா? எல்லாம் தொடர் நடிகைகளை வச்சுக்கிட்டு அவனை இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி இது இது வரைக்கும் வழக்கு இல்லாம இருக்கிறான். யாரு
உதயநிதி போனா அவ்வளோ க்ரௌடு கூடுதா? க்ரௌடுன்னா பாத்தியா?
சார்? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்டா, எது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திறந்த ஜீப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுல ஒரு காமெடி அடிக்கிற யார் சார் இப்போ? யோகி பாபு தானே. யோகி பாபு நான் வந்து ஒரு திறந்த ஜீப்ல கூப்பிட்டு வரேன், பார்க்கலாமா கூட்டம் எவ்வளோ வருதுன்ட்டு. முட்டாளுங்களே, கூட்டம் வரதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் வருது கூட்டம் வருது கூட்டம் வருதுன்னா யோகி பாபு கூட்டம் வரும் சார், பார்க்கலாமா? முட்டாள்தனமா கூட்டம் வருது, அவர் வந்து ரோட் ஷோ இதெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலத்துல எம்ஜிஆர் கூட்டம் வந்து அதுக்கு ச- ச- சரி நிகராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் கூட்டம் வந்து, கலைஞர் நடிகரா, ஃபேமஸாக நடிகரா கலைஞர், அவருடைய பேச்சாற்றலுக்கு வருது. இப்போ இன்னைக்கு சீமானுக்கு வந்து இவ்வளோ கூட்டம் வருது, அண்ணன் திருமாவுக்கு கூட்டம் வருது, இவங்கெல்லாம் நடிகர்களாடா? கூட்டம் வருது, பைத்தியம் மாதிரி பேசினுருக்காங்க. அவருக்கு கூட்டம் வரல, இவருக்கு அது வரல, இது வரல. இப்போ இவங்களுக்குலாம் வந்து கேட்டா இவங்க வரக்கூடிய கூட்டம் வந்து உங்க கூட்டத்தை விட கம்மியாக கூட இருக்கட்டும், ஆனால் கருத்தியலுக்காக வர கூட்டம் அது. சீமானுக்கு வர கூட்டமாக திருமாவனுக்கு வர கூட்டம்லாம் கருத்தியல் வந்து கருத்தியலுக்காக வர கூட்டம், வரும் முகத்துக்காக வர கூட்டம். உனக்கு வர கூட்டம்லாம் முகத்துக்காக வர கூட்டம் தானே.
விஜய் கொள்கை இல்லாத பயணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேலி செய்றீங்க. அவரோட கொள்கை என்னன்னு தெரியுமா? அண்ணா கொள்கை.
அதையாவது கொஞ்சம் சொல்லுங்கடா. இது அண்ணா கொள்கை தான், அந்த அண்ணாவுடைய கொள்கை தான் என்ன சொல்லுங்களேன்.
அண்ணா காமராஜர் இதெல்லாம் வழி வந்த கொள்கையை தான் பின்பற்றான்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், இந்த நேரத்துல சோ இல்லாம போயிட்டாரு சார், ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த இவனுக்கு பண்ற இந்த அரசியல் இருக்குல்ல, சோ இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். சோ இருந்தாருன்னு வச்சுங்களேன், உண்மையிலேயே வந்து இவனுங்கெல்லாம் எப்படி எதால அடிப்பாருன்னு தெரியல உண்மையிலேயே. ஏன்னா சோ பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு வலதுசாரி சிந்தனையாளர் அவர் இருந்தாலும் கூட நான் அப்படி பார்க்கல. அவருடைய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அது வந்து எல்லாருமே நகைச்சுவையாக வந்து கேட்டேன். என் கலைஞரே வந்து ஆஹ், சிரிக்கிறவர் தான். நான் சிரிக்கிறவர் மட்டும் கிடையாது, அவருக்கு வந்து பல மேடைகள் ஒன்றாக கூட இருந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் கிட்ட நான் நேர்காணல் பண்ணதெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். வந்து சோ நேர்காணல் தான். ஆனால் உண்மையிலேயே சோலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்து போனதே வந்து ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் கண்ணில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி கூட காலம் போய் காலமாயிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா இல்லை சொல்றேன், இவனுங்கெல்லாம் வந்து என்ன சொல்றதுனே தெரியல. கொள்கைனா அண்ணாவோட கொள்கைனா உங்களுக்குன்னு என்னடா இருக்கு கொள்கை? கேட்டா அண்ணா கொள்கைன்றீங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் திடீர்னு கையில் இந்த இதுல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பத்தி பேசவே இல்லை பாருங்க. வெறும் வருஷத்தோட நிறுத்திட்டானுங்க. எம்ஜிஆர்னு ஒரு வார்த்தையா உச்சரிச்சானுங்களா சார் இது வரைக்கும்?
எங்கேயும் பண்ணவே இல்லை. யாருமே தப்பி தவறி கூட வந்து எம்ஜிஆர்ன்ற ஒரு வார்த்தை வந்து எழுபத்தி ஏழு
இல்ல, எம்ஜிஆர் பத்தி பேசினார், ஆதவ் பேசினார். எம்ஜிஆருக்கு அடுத்த திமுக டிஎன்ஏவே எம்ஜிஆருக்கு அடுத்தது எனக்கு தான் தெரியும்னாரு.
கூட்டம் ஆஹா எல்லாரும் வந்து அதுதான் சார் அது வந்து சொல்லிட்டு கூட்டம் வர்றது வந்து எல்லாரும் கேட்டாங்க, எம்ஜிஆருக்கு பிறகு இவருக்கு தான் கூட்டம் வருது, நாங்கள் எம்ஜிஆர் காலத்துல நீ பிறக்கலன்னு. ஆ அது புரிஞ்சிச்சுல்ல. அப்போ நாங்கெல்லாம் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் நினைவு நாட்கள், நினைவு தெரிஞ்ச நாட்கள் வந்து எம்ஜிஆருடைய அரசியலாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். எம்ஜிஆர் கூட்டின கூட்டம்லாம் எப்படிப்பட்ட கூட்டம்ன்றது நீங்கள் வேணா போட்டோ வேணா எடுத்து பார்த்துங்க, கம்பேர் பண்ணிங்க. அது என்ன கூட்டம் இது என்ன கூட்டம்னு சொல்லி கம்பேர் பண்ணிங்க.
நன்றி சார்.
நன்றி சார்.